வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஹார்ட் சம்மந்தமாக இன்றைக்கி நிறையா பேருக்கு எதனால் இந்த அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி யாரை எடுத்தாலும் வயசு கம்மியான வயசு, 35 வயசு, ஆனால் ஹார்ட் அட்டாக்கு இறந்துட்டாங்க திடீர்னு. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சே 2-3 பேர் சொன்னாங்க. அப்படின்றப்ப ஹார்ட் சம்மந்தமாக நம்ம எந்த அளவுக்கு ப்ரிவென்டிவாக இருந்தால் கம்ப்ளைண்ட் வராது, ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், இது வர்றதுக்கான காரணம் என்னென்ன அப்படின்றத நம்ம முதல்ல பார்ப்போம். முக்கியமாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான காரணம் இன்றைக்கி நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் தான். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறவங்க, ட்ரிங்க்ஸ் எடுக்கிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் அதிகமாக வருது. கம்மியான வயசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபேட்டு, கொழுப்பு சம்மந்தமான உணவு பழக்க வழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, பர்கரு, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால நிறையா ஹார்ட் அட்டாக் வருது. அதுபோக மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப இருந்தாலே உங்களுக்கு ப்ரெஷரும் கொலஸ்ட்ராலும் சேர்ந்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கு கண்டிப்பான முறையில் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கல் ஒர்க்கு எந்த அளவுக்கு நல்லா பண்ணுறீங்களோ பண்ணணும். இன்னொன்று சாப்பாடு பழக்க வழக்கங்களை மாற்றணும். அது போக நம்மளோட வாழ்வியல் கரெக்டான டயத்தில் தூங்கி மினிமம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாவது ஒருத்தவங்க தூங்கியிருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோன் கையில் வச்சுக்கிட்டே வந்து மினிமம் நைட்டு 12 மணி 1 மணி அப்படியெல்லாம் நிறையா பேர் முழிச்சுக்கிட்டே ஃபோனில் தான் இருக்கிறாங்க. அதுவே சொல்லப்போனால் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகவே இருக்கும். அது ஒரு காரணம். இப்போ நம்மளுக்கு ப்ரெஷர் லெவலும் அதே மாதிரி நல்லா நார்மலாக இருக்கான்றதை பார்த்துக்கணும். ப்ரெஷர் லெவலும் கூட இருந்து கொலஸ்ட்ரால் லெவல், இப்போ லேபில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல், லிப்பிட் ப்ரொஃபைல்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதில் குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்துடும். அந்த கொலஸ்ட்ரால் லெவலும் நீங்கள் வந்து மினிமம் ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்கு ஒன்ஸ் ஆகுது, வருஷத்துக்கு 2 தடவையாவது கொலஸ்ட்ரால் லெவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஒரு மூல காரணங்கள், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான பேசிக்கான காரணங்கள். இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா, கொழுப்பான சாப்பாடு உணவு பழக்க வழக்கத்தை அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். முக்கியமாக ஃபிசிக்கல் ஒர்க்கு கண்டிப்பாக இருக்கணும். ஆறு ஜிம்மோ ஆறு வாக்கிங்கோ ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஸோ உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. நன்றி. வாழ்க நலமுடன்.